பொய்கை நாடுன்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுடைய அரசவைக்கு ஒரு கைரேகை ஜோதிடர் வந்தாரு. அவர் ரொம்ப புகழ் பெற்றவர். அவரை பார்த்த உடனே அந்த நாட்டுடைய அரசன் வாங்க வாங்கன்னு வரவேற்றார். தன்னுடைய கையை நீட்டி, சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு கைரேகை பார்க்க சொல்றார். அந்த ஜோதிடரும் அரசருடைய கையை பார்த்து பலன் சொல்றதுக்கு கைரேகைகளை பார்த்துட்டு இருக்கார். அப்ப பார்க்கும்போது அந்த ஜோதிடருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அவர் முகமே மாறி போயிடுது. அந்த ஜோதிடருடைய முகம் மாறினத அரசர் கவனிச்சிட்டாரு. ஜோதிடரே, எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க அப்படின்னு அரசர் ஜோதிடரை பார்த்து சொல்றாரு. அரசே, உங்க கண் முன்னரே உங்க மனைவி, மக்கள் அனைவரும் இறந்துடுவாங்க. அதாவது அரசருடைய கண் முன்னாடியே அவருடைய மனைவியும் குழந்தைகளும் இறந்துடுவாங்கன்னு அரசருடைய கையை பார்த்து ஜோதிடர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே அரசருக்கு பயங்கர கோபம் வருது. என்ன தைரியம் இருந்தா என் உயிருக்கு உயிரான என் மனைவியும் குழந்தைங்களும் இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் இறப்பேன்னு சொல்லுவேன். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி நான் உயிர் வாழ்வேன்? நான் என்ன கல் நெஞ்சனா அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு. உடனே, வீரர்களே, இந்த பொய் சொன்ன ஜோதிடரை சிறையில் அடைத்து துன்புறுத்துங்க அப்படின்னு கட்டளையும் போட்டுட்டாரு. வீரர்களும் அந்த ஜோதிடரை சிறையில் அடைச்சு ரொம்ப துன்புறுத்தினாங்க. அடுத்த மாதமே இன்னொரு கைரேகை ஜோதிடர் அந்த அரசவைக்கு வந்தாரு. அவரை வரவேற்ற அரசர் தன்னுடைய கையை நீட்டி, பலன் சொல்லுங்க, என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த கைரேகை ஜோதிடர்கிட்ட சொல்றாரு. உடனே கைரேகையை பார்த்த அந்த ஜோதிடர் அவர் முகம் மலர்ச்சியா இருக்கு. ஆ, இப்படி ஒரு அருமையான கைரேகையை நான் எங்கேயும் பார்க்கலையே. உங்க ஆயுள் ரேகை ரொம்ப வலுவாக இருக்கு அரசே. உங்களுக்கு சாவே கிடையாது. நீங்க நீண்ட காலம் நல்ல உடல் நலத்தோட உயிரோட இருப்பீங்க. உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள் அவங்க எல்லாரையும் விட நீங்க நல்ல அதிக காலம் வாழ்வீங்க அப்படின்னு சந்தோஷமான ஒரு முகத்தோட அரசர்கிட்ட சொல்றாரு. இந்த வார்த்தைகளை கேட்ட அரசர் ரொம்ப மனம் மகிழ்ந்து போகிறாரு. அவரை ரொம்ப பாராட்டி நிறைய பரிசுகளும் கொடுக்கிறாரு. ரெண்டு ஜோதிடர்களும் ஒரே செய்தியை தான் சொன்னாங்க. ஆனா முதல் ஜோதிடர் ரொம்ப கடுமையா சொன்னதுனால சிறைக்கு சென்று நிறைய துன்பங்களை அனுபவிச்சாரு. அதே செய்தியை தான் இந்த இரண்டாவதா வந்த ஜோதிடரும் சொன்னாரு. ஆனா எப்படி சொன்னாரு? இனிமையா சொன்னாரு. அதனாலதான் பரிசும் பாராட்டும் பெற்றார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
நல்ல இனிமையான சொற்கள் இருக்க போது ஒருத்தவங்க கடுமையான சொற்களை பேசுவது எந்த மாதிரி இருக்கான்? இனிமையான பழங்களை விட்டுட்டு புளிப்பான காயை சாப்பிடுவது போல.
மீண்டும் சந்திப்போம். பாய்.